பொதுவாக எல்லாரும் கோயிலுக்கு போனால் கிளம்பி போயிடுவோம் இல்லையா? ஆனால் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய இந்த பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் முடியாது. அந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை முருகனே வந்து உங்களை அழைச்சிட்டு போகணும். அந்த மாதிரி நினச்சா மட்டும்தான் இந்த கோவிலுக்கு உங்களால் போயிட்டு வர முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த நம்பிக்கையாகவே வச்சிருக்கிறாங்க இந்த ஊர் மக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு போகிறவங்க எல்லாருமே கடவுளாகவே நம்மளை அழைக்கிறாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்துல தான் அங்கே போக முடியுது. அதைத்தான் வந்து நாங்களும் இந்த தருணத்தில் உணர்ந்தோம். ஹாய், வணக்கம். கொடைக்கானல் போகிறவங்க எல்லாம் போட்டிங்கு, ரோஸ் கார்டன், அந்த மாதிரி ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய இடத்துக்கு தான் நம்ம நிறைய பேர் போகிறோம். பட் கொடைக்கானலில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இயற்கையின் அழகுக்கு நடுவில் ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த முருகன் கோவில் உலகிலேயே பிரசித்தி பெற்ற கோவில்னு சொன்னால் யாருக்காவது தெரியுமா? அதுதான் பூம்பாறை குழந்தை வேலப்பர்.